அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடத்தில் அலகு பத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம் வாங்க. முதல் வினா, தமிழ் மறுமலர்ச்சி குறித்து சிறு குறிப்பு வரைக. மறுமலர்ச்சி தமிழ்னா தெரியும், தமிழ் மொழி. மறுமலர்ச்சி, மறுமலர்ச்சினா மறுபிறப்பு, மறுபிறவி, மீட்டுருவாக்கம், இப்படி பல பேரில் சொல்லலாம். அதாவது பழங்காலத்தில் தமிழ் மிகச்சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப தொன்மையான ஒரு காலகட்டத்தில் தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், அதனுடைய வரலாறு மிகச்சிறப்பானது ஒன்றா இருந்துச்சு. பட் இடையில அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இடையில சில வீழ்ச்சியோ அல்லது மாற்றங்களை ஏற்பட்டுக்குது. அப்போ அந்த பழங்கால அந்த தொன்மையோட சிறப்பாக அதை இருந்த அந்த தமிழ் மொழியை மீண்டும் மீட்டுருவாக்கும் போது என்னவோ அதுதான் தமிழ் மறுமலர்ச்சி. இப்போ தமிழ் மக்களுக்கு தங்களது பாரம்பரியம் குறித்த வியப்பை தந்தது. தமிழ் மக்கள் அந்த மறுமலர்ச்சி செய்யும் போது பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் தொன்மையை அறியும் போது, அவங்களுடைய பாரம்பரியத்தை அறியும் போது தமிழ் மக்களுக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு. நம்முடைய தமிழர்கள் இவ்வளோ பெரிய நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்களா அப்படின்னு அறியும் போது அந்த மக்களுக்கு பெரிய ஒரு வியப்பாக இருந்துச்சு. நம்ம கூட சொல்வோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த தமிழின் பெருமை அந்த அளவுக்கு பழமையோடு ஒப்பிடுவாங்க. அதை தெரியும் போது தமிழ் மக்களுக்கு மிக வியப்பாகவே இருந்துச்சு. அடுத்தது, நவீன தமிழர்கள் தங்களது சமூக பண்பாட்டு அடையாளங்களை பண்டைய தமிழ் செவ்விலக்கியங்கள் வாயிலாக அறிய முடிந்தது. நம்ம நாம் இப்போ இருக்கக்கூடிய தமிழர்கள் நவீன தமிழர்கள். இந்த தமிழர்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமூக பண்பாட்டு அடையாளங்களை பண்டைய தமிழ் செவ்விலக்கியங்கள், இப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள், இது போன்ற எட்டு தொகை, பத்து பாட்டு போன்ற அந்த இலக்கியங்களில் படிக்கும்போது அந்த காலத்தில் மக்கள் இவ்வளோ ஒரு பண்பாடோடு இருந்திருக்காங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி தமிழ் மொழியாகும். அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ், நம்ம ஆரம்பத்தில் ஓலைச்சுவடிகள் எழுதிட்டு இருந்த அந்த நிலையை மாற்றி ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்த பிறகு என்ன பண்ணாங்க, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சி அதை பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை நிறுவி அந்த ஓலைச்சுவடிகள் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் வந்து அச்சில் ஏற்றுனாங்க. அச்சில் ஏற்றி பேப்பரில் பிரிண்ட் பண்ணாங்க. அப்படி முதன் முதல்ல ஐரோப்பிய மொழிகள் தான் நிறைய பிரிண்ட் ஏற்றுனாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஐரோப்பியர் அல்லாத முதல் மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. அந்த அளவுக்கு சிறப்புடையது. அப்புறம் பழம்பெரும் நூல்கள் வெளியிடப்பட்டது. தமிழ் மக்களிடையே தங்களது வரலாறு, மரபு, மொழி, இலக்கியம் குறித்த அறிய முடிந்தது.
அது இந்த அச்சில் ஏற்றின பிறகு அந்த நூல் வடிவமாக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு தங்களுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க அறி வாய்ப்புள்ளதாக இருந்துச்சு. மரபு, மொழி, இலக்கியம் இது எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இதுதான் தமிழ் மறுமலர்ச்சி. இப்போ தமிழ் மறுமலர்ச்சின்னா தமிழ் மக்களுக்கு தங்களது பாரம்பரியம் குறித்த வியப்பை தந்தது. நவீன தமிழர்கள் தங்களது சமூக பண்பாட்டு அடையாளங்களை பண்டைய தமிழ் செவ்விலக்கியங்கள் வாயிலாக அறிய முடிந்தது. ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி தமிழ் மொழியாகும். பழம்பெரும் நூல்கள் வெளியிடப்பட்டது தமிழ் மக்களிடையே தங்களது தங்கள் வரலாறு, மரபு, மொழி, இலக்கியம் குறித்து அறிய முடிந்தது. அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய மொழிகளுக்கு மொழிகளுக்காக கால்டுவெல்லின் பங்களிப்பினை நன்கு புலப்படுத்துக. தென்னிந்திய மொழிகள், இப்போ நம்ம தமிழ்நாடெல்லாம் தென்னிந்தியாவில் இருக்குது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது போன்ற மொழிகள்லாம் தென்னிந்திய மொழிகள். இந்த மொழிகளுக்காக கால்டுவெல் என்ன பங்களிப்பு கொடுத்தாரு அதை பற்றி கேட்குறாங்க. ராபர்ட் கால்டுவெல் இவர் திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என தலைப்பிடப்பட்ட நூலில் இந்தோ ஆரியன் மொழி குடும்ப கோட்பாட்டை விரிவுபடுத்தினார். இந்த ராபர்ட் கால்டுவெல்க்கு வந்து ஐரோப்பிய நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இவர் இந்தியாவில் தென்னிந்திய மொழிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாரு. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த அதனுடைய ஆராய்ச்சியினுடைய ம முடிவுகளை ஒரு நூலாக தொகுத்து வெளியிடுறாரு. அந்த நூலுக்கு பேர் தான் திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பில் அந்த நூலில் வெளியிடுறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்து ஆரியன் மொழி குடும்ப கோட்பாட்டை விரிவுபடுத்தினார். இந்து ஆரியன் மொழி அது எப்படி வந்தது அப்படிங்கக்கூடிய ஒரு கோட்பாட்டை விரிவுபடுத்துகிறாரு. ரெண்டாவது, திராவிட மொழிகளுக்கிடையில் நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை என்பதையும் நிறுவினார். இப்போ திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு சொல்கிறோம். அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இது போன்ற மொழிகள்லாம் திராவிட மொழிகள் அல்லது தென்னிந்திய மொழிகள். இந்த திராவிட மொழிகள் ஒன்று ஒன்றுக்கும் வந்து மிக நெருக்கம் இருக்குது. இப்போ தமிழிலிருந்து தோன்றியது தான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம். அப்போ இதனுடைய ஒரு ஒப்புமை இருக்குது இந்த தென்னிந்திய மொழிகளுக்கு. அதுபோல் சமஸ்கிருதத்துடன் இந்த தமிழ் மொழிக்கு ஒப்புமை இல்லை அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, தமிழின் தொன்மையையும் நிலைநாட்டினார். தமிழ் எவ்வளோ பழமையானது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அவர் வெளிக்கொண்டு வந்தார், நிலைநாட்டினார். இதுதான் கால்டுவெல்கினுடைய பங்களிப்பு. ராபர்ட் கால்டுவெல் திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் எனும் தலைப்பிடப்பட்ட நூலில் இந்து ஆரியன் மொழி குடும்ப கோட்பாட்டை விரிவுபடுத்தினார். திராவிட மொழிகளுக்கிடையில் நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை என்பதையும் நிறுவினார். தமிழின் தொன்மையை தொன்மையையும் நிலைநாட்டினார்.
அடுத்த கொஸ்டின், தங்களுடைய எழுத்துக்களின் மூலம் தமிழ் இலக்கியத்தின் புத்துயிர்ப்புக்கு பங்களிப்பு செய்த ஆளுமைகளை பட்டியலிடுக. அது சில எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய எழுத்துக்கள் மூலம் தமிழ் இலக்கியத்துக்கு புத்துயிர் ஊட்டினாங்க. அதாவது தமிழ் இன்னும் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய பங்களிப்பை கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஆளுமைகளுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா Robert Caldwell, C Vai Damodaranar, U Ve Saminatha Iyer, Thiru V Kalyanasundaram, Parithimar Kalaignar, Maraimalai Adigal, Subramania Bharati, ச வையாபுரி, பாரதிதாசன். இப்போ உவே சாமிநாத ஐயர்லாம் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகளை தேடி தேடி அலைஞ்சி கலெக்ட் பண்ணி அதை நூல் நூலாக மாற்றினார். அந்த அளவுக்கு த த தமிழ் ஓலைச்சுவடிகளாக சே தேடி தேடி அலைஞ்சார். தேடி தேடி அலைஞ்சி அந்த ஓலைச்சுவடிகள் இருக்கக்கூடிய இலக்கியங்களை நூல் வடிவத்தில் மாற்றினார். அதாவது தமிழ் வந்து நாளுக்கு நாள் அழிஞ்சிக்கிட்டே போகுது, உடைய மதிப்பு இழந்துக்கிட்டே போகுது அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய பொழுது நான் காப்பேன் என முழங்கியவர் யாருன்னா இந்த உவே சாமிநாத ஐயர். அப்போ தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் என்ன பண்ணுறாரு, இந்த தமிழ் மொழிக்கு பங்களிப்புகிறார். பாரதியாரை பற்றி சொல்லவே தேவையில்லை, தமிழுக்கு அமுதென்று பேர் அப்படின்னு நிறைய பாடல்லாம் கூட பாடியிருக்காரு. அப்போ இந்த ஆளுமைகள் எல்லாம் தங்களுடைய பங்களிப்பு மூலம் தமிழ் இலக்கியத்திற்கு புற்றுயிர் ஊட்டியவர்கள் யார் யார்? Robert Caldwell, C Vai Damodaranar, U Ve Saminathar, Thiru V Kalyana Sundaranar, Parithimar Kalaignar, Maraimalai Adigal, Subramania Bharati, ச வையாபுரி, பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், நீதி கட்சியால் நிறைவேற்றப்பட்ட இந்து சமய அறநிலைய சட்டத்தின் முக்கியத்துவத்தை விவாதிக்கவும். நீதி கட்சி, அதாவது தென்னிந்தியாவில் தொடங்கிய மிக முக்கியமான முதன்மையான ஒரு கட்சி அப்படின்னா நீதி கட்சி. இந்த நீதி கட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தமிழ்நாட்டில் முதல் சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி அமைச்ச ஒரு கட்சி இந்த நீதி கட்சி. இந்த நீதி கட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைய சட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைய சட்டத்தை இயற்றியது. நீதி கட்சி எந்த ஆண்டு இந்து இந்து சமய அறநிலைய சட்டத்தை இயற்றியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இயற்றியது. அடுத்தது, எந்த ஒரு தனிநபரும் சாதி வேறுபாடின்றி கோயில்களின் நிர்வாக குழுக்களில் உறுப்பினராகவும் கோவிலின் சொத்துக்களை நிர்வகிக்கவும் வழிவகை செய்தது இந்த இந்து சமய அறநிலைய சட்டம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் கோயில்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் ஆளுமையின் கீழ் இருந்திருக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட மக்களின் ஆளுமையின் கீழ் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைக்கல. அதனால் இந்த நீதி கட்சி என்ன பண்ணுச்சுன்னா சாதி வேறுபாடின்றி கோயில் நிர்வாக குழுவில் அனைவரும் உறுப்பினராகலாம், கோயில் சொத்துக்களை நிர்வகிப்பதற்கும் அனைவருக்கும் சாதி வேறுபாடு அடிப்படையில் இல்லாமல் சமத்துவமாக வழிவகை செய்யப்படு இந்த இந்து சமய அறநிலைய சட்டம்.
ஒன்று, நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைய சட்டத்தை இயற்றியது. ரெண்டு, எந்த ஒரு தனிநபரும் சாதி வேறுபாடின்றி கோயில்களின் நிர்வாக குழுக்களில் உறுப்பினராகவும் கோயிலின் சொத்துக்களை நிர்வகிக்கவும் வழிவகை செய்தது செய்யப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தால் வெளியிடப்பட்ட செய்தித்தாள்களின் பெயர்கள். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் அல்லது நீதி கட்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மூன்று செய்தித்தாள்களை வெளியிட்டது மூன்று மொழிகளில். ஒன்று, தமிழ் மொழியில் வெளியிடப்பட்ட செய்தித்தாள் என்ன அப்படின்னா திராவிடன். ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டது என்னன்னா ஜஸ்டிஸ். அந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த நீதி கட்சிங்கிற பெயரே வந்துச்சு. ஜஸ்டிஸ், அது த ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ்னா தமிழில் நீதி, அதிலிருந்து பிறந்தது தான் நீதி கட்சி. இப்போ தென்னிந்திய நல விடுதலை சங்க விடுதலை ச உரிமை சங்கமாக இருந்தது நீதி கட்சின்னு எந்த பத்திரிகையிலிருந்து பெயர் மாற்றம் செய்யப்படுதுன்னா ஆங்கில பத்திரிகையான ஜஸ்டிஸ் என்ற செய்தித்தாளினுடைய பெயர்லேருந்து ஜஸ்டிஸ்ங்கிறது நீதி நீதி அப்படி நீதி கட்சியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தெலுங்கு மொழியில் ஆந்திர பிரகாசிகா என்ற செய்தித்தாளை வெளியிட்டாங்க. இப்போ தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிடப்பட்ட செய்தித்தாள்கள் மூன்று மொழிகளில் வெளியிட்டாங்க. தமிழ் மொழியில் திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தெலுங்கு மொழியில் ஆந்திர பிரகாசிகா. அடுத்த கொஸ்டின், பெரியாரை ஒரு பெண்ணியவாதியாக மதிப்பிடுக. தமிழ்நாட்டுக்கு பெரியார் செய்த சீர்திருத்தங்கள் அளப்பரியது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சீர்திருத்தங்கள்லாம் செஞ்சிருக்காரு எல்லா துறைகள்லையும். அதே முக்கியமாக சமுதாயத்தில் ஏற்பட்ட கொடுமைகளை களைவதற்காக நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதில் மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணியவாதியாகவும் ஒரு செயல்பட்டார். பெண்களுக்கு முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுத்தார். எப்படின்னா, பெரியார் ஆணாதிக்க சமூகத்தை விமர்சித்தார். ஆணுக்கு பெண் சமமாக மதிக்கப்படாத அந்த ஆணாதிக்க சமூகத்தை இவர் விமர்சித்தார். அதுக்கு அடுத்தபடியாக குழந்தை திருமணத்தையும் தேவதாசி முறையையும் கண்டனம் செய்தார். சின்ன வயசுலேயே ஒரு அஞ்சு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு இந்த வயதிலே வந்து குழந்தை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, அதை கண்டிச்சாரு. அப்புறம் தேவதாசி முறை, சோழர் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்ட இந்த தேவதாசி முறையில் பெண்கள் மிகவும் பாதிப்படைகிறாங்க, மிகவும் இழிவாக நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கக்கூடிய இந்த முறையை மாற்றணுங்கிறத மிகப்பெரிய கண்டனம் தெரிவித்தார். அதுக்கு அடுத்தபடியாக பெண்களின் மோசமான நிலை குறித்து குரல் கொடுத்து வந்தார். இந்த தேவதாசி போன்ற நிலையை குறித்து தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே வந்தார். அப்புறம் பெண்கள் விவாகரத்து பெறுவதற்கும் சொத்தில் பங்கு பெறுவதற்கும் உரிமை உண்டு என ஆணித்தரமாக வலியுறுத்தினார். பெண்கள் விவாகரத்து பெறுவதற்கு உரிமை உண்டு, அதாவது ஒரு ஆண் சரியில்லை, அந்த ஆணோடு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்னா எந்த ஒரு பெண்ணுக்கும் விவாகரத்து பெறுவதற்கு உரிமை உண்டு அப்படின்னு சொன்னார். அதே போல் தந்தையின் சொத்துல சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கு மட்டுமே பங்கு இருந்தது. ஆனால் அந்த நிலையை மாற்றி பெண்ணுக்கும் பங்கு கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உரிமை உண்டு அப்படின்னு ஆணித்தரமாக வலியுறுத்தினார். அதை சட்டமாக இயற்றிருக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் கூட பார்த்தீங்கன்னா பெற்றோருடைய சொத்தில் ஆணை போலவே பெண்ணுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டுன்னு தீர்ப்பு கூட சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொடுப்பது என்னும் வார்த்தைகளை மறுத்த அவர் அதற்கு மாற்றாக திருக்குறளிலிருந்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டினார். திருமணம் செய்து கொடுப்பது, அதாவது திருமணம் செய்து கொடுப்பது அப்படின்னா ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பது அப்படிங்கும்போது ஒரு பொருளாக நினைத்து கொடுக்கிற மாதிரி அர்த்தத்தில் அவர் அதை விரும்பலை. அப்போ திருமணம் செய்து கொடுப்பது அந்த வார்த்தை தவறு. அப்போ அதுக்கு பதிலாக என்ன சொல்லணும் அப்படின்னா திருக்குறளிலிருந்து பெறப்பட்ட வாழ்க்கை துணை, ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையாக தேர் தேர்ந்தெடுப்பதற்காக வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் பெண் ஏன் அடிமையானாள் என்பதாகும். பெரியார் வந்து பெண்ணியவாதின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் மிக பெண்களுக்காக ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூல் மிக முக்கியமான நூல். இவருக்கு ஈவே ராமசாமி என்ப என்ற இந்த இவருக்கு ப பெயர் பார்த்தீங்கன்னா பெரியார் பெண்களுடைய நலனுக்காக போராடினதால சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் இவருக்கு பெரியாருங்கிற பட்டம் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா இவர் இந்த பெண்ணியவாதியாகவும் பெண்களுடைய நலனுக்காகவும் சிறு முக்கியத்துவத்துக்காகவும் பாடுபட்டதால பெண்கள் அமைப்பு இவருக்கு பெரியார் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. பெரியார் ஆணாதிக்க சமூகத்தை விமர்சித்தார். குழந்தை திருமணத்தையும் தேவதாசி முறையையும் கண்டனம் செய்தார். பெண்களின் மோசமான நிலை குறித்து குரல் கொடுத்து வந்தார். பெண்கள் விவாகரத்து பெறுவதற்கும் சொத்தில் பங்கு பெறுவதற்கும் உரிமை உண்டு என ஆணித்தரமாக வலியுறுத்தினார். திருமணம் செய்து கொடுப்பது எனும் வார்த்தைகளை மறுத்த அவர் அதற்கு மாற்றாக திருக்குறளிலிருந்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டினார். பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் பெண் ஏன் அடிமையானாள் என்பதாகும். சரி மாணவர்களே, எவ்வளோ நேரம் கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனே நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா தொடர்ந்து பதிவேற்றம் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.